அது இடிச்சிருக்காங்க அது ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க முடிச்சு இப்போ ரயில்வேண்ட தான் பெண்டிக்கவும் மாநில அரசுல இல்லை சீக்கிரம் முடிச்சு விட்ருவோம் அதை அதே மாதிரி ஜங்ஷன் பாலமும் அது சீக்கிரம் வேலை முடிக்க போறான் வேறன்னா கேட்குறேன் சார் இப்போ இந்தியாவிலேயே பாஜகவுடைய ஒத்துமை கூட இந்தியா கூட்டணி ஒத்துமை இல்லைன்னு சொல்ல போகிறாரு யார் சிதம்பரம் அவரை தான் கேட்குண்ணே எங்களை கேட்டால் எப்படி ஒத்துமையா இருக்கு எப்படி ஒத்துமையா இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேள்வி எங்கன்னு கேட்குறீங்க நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க வேற ஏங்க திருச்சியை புத்தி கேளுங்க எது கேட்டாலும் சொல்கிறேன் மெட்ரோ வரும் மெட்ரோ வந்து கோயம்புத்தூர் மதுரையும் முதல் எடுத்திருக்காங்க நமக்கு பணம் இப்போ வந்து அதை சர்வே பண்ணுறதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணியிருக்கிறாங்க அந்த வேலை நடக்குது எது கேட்குற மேம்பாலம் எந்த மேம்பாலம் ஜங்ஷன்லேருந்து அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போர்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆறு வழி சாலையாக பேருந்து நிலையத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கு நமது இதுலேருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் நாலு வழி சாலையாக போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க லேண்டு நேற்று நடந்து கொடுத்துட்டார் கத்திப்பாரா மாதிரி அந்த தஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை இப்போ மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டாரு எல்லா எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சிட்டோம் இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது நாங்கள் இப்போ மார்க்கெட்டு இந்த ரோடு இந்த ரோட்லேயே ரெண்டு பக்கம் உள்ளிட்ட நடுப்புற ஒரு லேண்ட் அக்விசேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாவது அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம பஞ்சபூர் வரைக்கும் போட்டுருவோம் மலைத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்து நிலையம் நிலக்குடி இல்லாம இருக்கு பழகியெல்லாம் மக்களுக்கு பேருந்து ரொம்ப கஷ்டம் பேருந்து நான் சொல்றேங்கல்ல இருக்கிற பேருந்து நிலையத்துல எல்லா பேருந்து நிலையும் அப்படியே இயங்கும்

இருக்கே காண்ட்ராக்ட் கார் சொன்னது மலை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ள வேலையை முடிச்சுக்கலாம் அப்புறம் வேலை முடிச்சுக்கலாம் அப்படிதான் தான் பண்ணுறோம் பண்ணுறோம் பாதாள சாக்கடை பணிகள் வந்து முற்றிலுமாக இந்த அது பாதாள சாக்கடை திட்டம் நூறு சதவீதம் எல்லாம் செய்ய வேண்டிய காண்ட்ராக்ட் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்கறது ரோடு போகிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அதை போட்டுருவோம் இந்த ஒரு துறையூரில் ஒரு சில இடங்களில் வந்து தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது துறையூர் கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறாங்க நூறு பதினெட்டு எம்எல்டி கொடுக்க போகிறோம் புதுசாக துறையூர் நகரத்துக்கு பிரித்து கொடுத்துருவாங்க திருச்சி மாநகரத்தில் நூறு வாடகை எப்போ சார் அது வந்து அதிகாரபூர் இல்லை தமிழ்நாடு முழுவதும் அது கணக்கெடுக்கிறது ஒன்றிய ஊராட்சிகளில் மாநகராட்சியோடு இணைக்கிறது நகராட்சியோடு இணைக்கிறது பேரூராட்சியோடு இணைக்கிறது அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுருக்கேன் கலெக்டர் ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி இணைச்சிட்டு எங்களுக்கு டே டைம் இருக்குது எந்தெந்த இடத்துல ஒரே சீரா ஓட்டு ஒரு இடத்துல நாற்பதாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் ஒரே சீராக வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபிசர் தலைமையில் அஞ்சு பேர் ஆறு பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும் அது வேலை சொல்லியிருக்கோம் செஞ்சிடும் அமலாக்கத்துறை இடத்து தொடர்ந்து தமிழ்நாட்டில்